Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 20 கோடி யாருக்கு XMAS NEW YEAR BUMPER அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஒரு தகவல் தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் முதல் பரிசு 20 கோடி மற்றும் இரண்டாம் பரிசு 1 கோடிக்கு சொந்தக்காரங்களான 20 பேர் யார் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்காக KERALA மக்கள் ஆவலாக எதிர்பார்த்துருக்காங்களோ இல்லையோ, தமிழ்நாட்டு மக்கள் ரொம்பவும் ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி 25 கோடி வின் பண்ணிங்க பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டு சேர்ந்த திருப்பூர் சேர்ந்தவங்க 4 பேர் 25 கோடி வின் பண்ணது தான் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக LOTTERY எடுக்க தூண்டுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இதில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு இதுனா, எல்லாருமே தமிழ்நாட்டிலேருந்து மேக்ஸிமம் எல்லாருமே போய் KERALA lottery எடுக்கிறாங்க. பட் எல்லாருமே நான் கோடீஸ்வரனாக போகிறேன், கோடீஸ்வரனாக போகிறேன் அப்படின்னா மொத்தம் இருக்கிறதே மொத்தம் 21 கோடி prize தான். அது போக 90, 60, 30, 40, 50, 70 லட்சக்கணக்கிலான prize தான் இருக்குது. பட் எல்லாருமே நான் கோடீஸ்வரன் ஆகணும், எல்லாருமே நான் லட்சாதிபதி ஆகணும் அப்படின்னா எல்லாத்துக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்காது. ஸோ அதுக்காக நீங்கள் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல, இது லக்கு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக விழுகுமே தவிர நம்மளுக்கு தான் விழுகு, நம்ம தான் எடுத்துருக்கிறோம், நம்மளுக்கு தான் விழுகு அப்படின்ட்டு ஆசையை வந்து அதிகப்படுத்திக்காதீங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். அது இல்லாமல் நீங்கள் இப்போது 20 கோடியே உங்களுக்கு கிடைக்கணும்னு இல்லாமல் 1 கோடி கிடைக்கணும்னு வேண்டுங்க. அந்த 1 கோடி கிடைக்கல அப்படின்னாலும் 30 லட்சம் இல்லை 5 லட்சம் 10 லட்சம் கிடைக்கணும்னு வேண்டுங்க. இல்லை 5 லட்சம் 3 லட்சம் கிடைக்கணும்னு வேண்டுங்க. இல்லை 2 லட்சம், அட்லீஸ்ட் ஒரு 400 ரூபா இல்லைன்னா 5000 ரூபா ப்ரைஸ்லேருந்து 400 ரூபா ப்ரைஸாவது கிடைக்கலாம் அப்படின்னு வேணுன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. பட் எல்லாருமே எனக்கு 1 கோடி கிடைக்கணும், எனக்கு 20 கோடி கிடைக்கணும்னு வேணுன்னா எல்லாத்துக்குமே கிடைக்காது. யாராவது ஒருத்தருக்கு தான் கிடைக்கும் அந்த லக்கு இருக்கிறவங்களுக்கு. அதுக்காக நீங்கள் மனசு விட்டுறாதீங்க. இந்த இதில் உங்களுக்கு prize விழுகலை அப்படின்னாலும் அடுத்தடுத்து வருஷத்துக்கு 6 bumper இருக்குது. அந்த 6 பம்பரில் ட்ரை பண்ண ஏதாவது ஒரு பம்பர்லையாவது ஒரு பெரிய prize பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது உங்களுக்கு இல்லையா அப்படின்னா நீங்கள் டெய்லி ticket எடுங்க. டெய்லி ticket 40 ரூபா அப்படி போட்டு எடுத்தாங்க கூட நீங்கள் எப்போயாவது வேலை விஷயமாவோ இல்லை வேறு ஏதாவது காரணமாகவோ நீங்கள் KERALA போகும்போது உங்களுக்கு சிங்கிள் ticket 40 ரூபா செலவில் எடுத்தாங்க கூட உங்களுக்கு லக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு லட்சக்கணக்கில் இல்லை கோடிக்கணக்கில் வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதுக்காக நீங்கள் 20 கோடி மட்டுமே எய்ம் பண்ணிவிட்டு நான் 20 கோடி வின் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து இது ஒரு என்ன சொல்கிறது, எல்லாருமே ஒரு நம்பிக்கைக்கு புறம்பாக தான் எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கீங்க. பட் இது கிடைச்சா ஓகே நம்மளுக்கு லக்கு அப்படின்ட்டு போங்க. கிடைக்கல அப்படின்னா ஓகே நம்மளுக்கு அன்லக்கி, அடுத்ததில் பார்த்துக்கலாம் அப்படின்னு போங்க. அதை விட்டுட்டு நம்ம லாஸ் ஆயிடுச்சு இதை நம்பக்கூடாது அப்படின்ட்டு நீங்கள் பண்ண வேண்டாம். உங்களுக்கு லக்கு இருந்தால் நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக விழுகு. அது போக இந்த bumper இல்லைன்னா என்ன, அடுத்த பம்பரில் போட்டுக்கலாம். அடுத்த bumper சின்ன பம்பராக இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது prize கிடைக்கிற சான்ஸ் இருக்கா அப்படின்ட்டு அடுத்ததில் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அது அடுத்ததில் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு அடுத்ததில் ட்ரை பண்ணி பாருங்கள். மொத்தம் 6 வருஷத்துக்கு 6 bumper இருக்குது. இது இல்லைன்னா சம்மர் bumper, அது இல்லைன்னா மான்சூன் bumper, அது இல்லைன்னா விசு bumper, அது இல்லைன்னா POOJA bumper, அது இல்லைன்னா onam bumper, அது இல்லைன்னா அடுத்த XMAS NEW YEAR பம்பரில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு prize கிடைக்கல அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதிங்க யாருமே. இதில் கிடைக்கல அப்படின்னாலும் உங்களுக்கு டெய்லி ticket டில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு மினிமம் ஏதாவது ஒரு சின்ன அமௌண்ட்டான ப்ரைஸும் கூட கிடைக்கிற சான்ஸ் இருக்குது. அதை விட்டுட்டு யாராவது சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு 3 நம்பர் lottery போடுற கெஸ்ஸிங் யாராவது தராங்க அப்படின்ட்டு அதில் போட்டு ஏமாறாதீங்க. இதில் கால்குலேஷனு கணக்கோ இல்லை ஒரு கெஸ்ஸிங் எதுவுமே கிடையாது. இது ஃபுல் முழுக்க முழுக்க லக்கை நம்பி மட்டும்தான் இருக்குது. மற்றபடி நீங்கள் மற்ற எதையும் நம்பிட்டு வேறு யார் சொல்கிறத நம்பிட்டு ஏமாந்துடாதீங்க. தயவு செஞ்சு ஆன்லைனில் வாங்குறது வந்து எப்போயுமே வாங்காதீங்க. அது வந்து உங்களை ஏமாத்துறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் சொல்லிக்கிறேன், ஆன்லைன் தயவு செஞ்சு வாங்காதீங்கன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போது இன்னும் அரை மணி நேரமே இருக்கிற இந்த டைமில் நீங்கள் எனக்கு தான் கிடைக்கும் எனக்கு தான் கிடைக்குன்ட்டு ரொம்ப ஆசை ஏற்றிக்காதீங்க. உங்களுக்கு கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு தான் விழுகணுன்ட்டு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தான் விழுகு. ஆனால் KERALA மக்கள் ப்ளஸ் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே எடுத்திருக்காங்க, ஈக்குவலாக எடுத்திருக்காங்க. யாருக்கு விழுகு அப்படிங்கிறது வந்து இதுவரையில் தெரியாமல் தான் இருக்குது. பட் எந்த ஏஜென்சி எந்த ஊருக்கு எந்த கடைக்கு விழுந்திருக்குன்னு தெரியும். பட்டு prize வின் பண்ணவங்களோட விருப்பத்துக்கு இணங்க தான் யார் வின் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து வெளியிடுவாங்க KERALA lottery government. அதே மாதிரி பார்த்திங்கன்னா போன வருஷம் போன bumper POOJA bumper win பண்ணவங்க யார் WINNER அப்படிங்கிறது இதுவரையில் யாருக்குமே தெரியல. அவர் prize வின் பண்ணவர் வந்து அவரோட வேண்டுகோளுக்கு இணங்க அவங்க யாரும் வெளிவிடலை. ஸோ இந்த டைம் விடுவாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரில. கண்டிப்பாக KERALA க்காரங்களுக்கு விழுந்து யாராவது ஏஜென்சிக்காரங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் கண்டிப்பாக யாருன்னு தெரிஞ்சிரு. இல்லை இது மாதிரி தமிழ்நாட்டுக்காரங்கள்லேருந்து போனாங்கன்னா எப்படி இருந்தாலும் பிரச்சனை மூலமாகவே தெரிஞ்சிரு. மற்றபடி KERALA வில் யாராவது விழுந்து இல்லை இது வெளியிட விரும்பலை அப்படின்னா அந்த யார் வின் பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ நீங்கள் அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. விழுந்தால் ஓகே, விழலைன்னா வேண்டாம், அடுத்ததில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுருங்க. எல்லாம் ஒரு நம்பிக்கை தான், நம்பிக்கையோடு எடுப்போம். இந்த இதுலனால அடுத்த டைம் வின் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். டெய்லி ticket டுக்கும் சரி, onam bumper எந்த பம்பராக இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்கிறேன். உங்களுக்கு இந்த டைம்லனாலும் அடுத்த டைமில் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.